உன் இரண்டு கோரிக்கைகளில் ஒன்று இன்று நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய எண்ணங்கள் அது உன் மனதிற்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்து உன் உணர்வுகளை தூய்மையாக்கி உனக்கான நன்மைகளை இப்பொழுது வரவேற்க தயாராகிவிட்டது. தினம்தோறும் அமைதியாக அமர்ந்து சொல், இன்று நான் சிரிப்பேன், சாந்தமாக இருப்பேன், எது என்னை சுற்றி நடந்தாலும் நிதானமாக எதிர்கொள்வேன் என்று. அதுதான் மனதிற்கு சக்தி கொடுக்கக்கூடிய மந்திரம் போல செயல்படும். உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக அதுதான் செயல்படுத்த தொடங்கும். உன் மகிழ்ச்சியை கொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷம் எது தெரியுமா? பிறருடனான ஒப்பீடு. மற்றவர்களைப் போல ஆக வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொருவருக்கும் தனக்கென உரிய காலம், பாதை, விதி என்று தனித்தனியாக உண்டு. நீ பிறருடைய பாதையை செல்வதோ அதை பின்பற்றுவதோ இல்லாமல் உன் வாழ்க்கை நிலை எப்படி, உன் வாழ்க்கை சூழ்நிலை எப்படி, நீ யாரோடு வாழ்கின்றாய், யாரை சார்ந்து இருக்கின்றாய், அவர்களுடைய மனநிலை எப்படி உள்ளது என்கின்றதை பொறுத்து உனக்கான வாழ்க்கையை நீ அமைத்துக்கொள். உனது பாதை தனித்துவமானது என்பதை நீ உணர்ந்து அந்த நம்பிக்கையில் நீ நடக்க வேண்டும். உன்னுடைய விருப்பங்களை அளவாக வைத்திருக்கின்றாய். அதிக எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால் மனம் எந்த இடத்திலும் கலங்கப் போவது இல்லை. அளவான ஆசைகள் அமைதியான மனதை, அழகான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. எனக்கு தேவையானது அனைத்தையும் இறைவன் தருவார் என்ற நம்பிக்கை இருந்தால் போதும். உன்னை பிறரை கடந்ததை மன்னிக்க எப்பொழுதும் கற்றுக்கொண்டால் மனம் தானாகவே லேசாகிவிடும். உனக்கு மனம் பாரமாக இருந்தால் ஒன்று உன் மீது உனக்கு கோபமாக இருக்கும், அல்லது பிறரினுடைய செயலின் மீதோ பிறரினுடைய குணத்தின் மீதோ உனக்கு கோபமாக இருக்கும். அந்த கோபத்தை தவிர்த்து விட்டால் உன் மனம் தானாக லேசாகிவிடும். ஆனால் இவையெல்லாம் சொல்வதற்கு சுலபமாக இருந்தாலும் பின்பற்றுவதில் எவ்வளவு கடினம் இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். பிடிக்காத விஷயங்கள் சுற்றி நடக்கும் பொழுது அதை சகித்துக் கொள்வது என்பது மிகப்பெரிய விஷயம்தான். உன் மனதின் சுமைக்கு காரணமும் அதுதான். தீயை தனக்குள் வைத்திருப்பது போல அது வலியை உனக்குள் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் புன்னகை செய்ய வேண்டும், நல்ல வார்த்தையை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற உள்ளம் உனக்கு இருந்தால் போதும், உன் வாழ்க்கை தானாக அழகாகிவிடும், பூந்தோட்டமாக மாறிவிடும். சிறிது சிறிதாக இவற்றையெல்லாம் நீ பின்பற்ற தொடங்கு. மகிழ்ச்சியை பெறுவதற்கான விரைவான வழி அதுதான். உனக்கு மட்டும் இன்பம் கொடுக்காமல் அது பிறருக்கும் இன்பத்தை கொடுப்பது. அழகான மனம் உருவாகும் இடம் ஒரு சிறிய நடை, சுவாசம், ஆரோக்கியமான உணவு, உறக்கம், இவை எல்லாமே மன அமைதிக்கான அடித்தளம். உன்னுடைய உடலையும் மனதையும் நீ கவனித்துக்கொள். உன் கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்று எவ்வளவுக்கு எவ்வளவு நீ ஆசைப்பட்டு உன் முயற்சியை செய்கின்றாயோ அதே போல உன்னுடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று அதற்கான கவனிப்பையும் சிறிது எடுத்துக்கொள். பிரார்த்தனைக்கும் நேரம் கொடு. இறைவனை நினை, உன் மனம் தெளிவு பெறும். மனதிற்கு குளிர் நீராடுவது போலதான் அமைதியாக இருப்பது, தியானம் செய்வது. மனம் நிம்மதியாக இருந்தால் உலகமே அழகாக தெரியும். கடந்த காலத்தில் தங்கி விடாதே. கடந்தது கற்றுக் கொடுத்த பாடம், அதில் சிக்கியே இருக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் புது புது வாய்ப்பை உனக்காக உருவாக்கி கொடுத்து கொண்டு இருக்கின்றது. நேற்று முடிந்தது, ஆனால் இன்று ஆரம்பமாக இருக்கின்றது. நாளையை நீ கடக்க வேண்டும். இவற்றையெல்லாம் நினைவில் வைத்து கொண்டு உனக்கான வேலையில் நீ எப்பொழுதும் உற்சாகமாக, தெளிவாக, விழிப்புணர்வோடு இருந்து இந்த வாழ்க்கையை வெற்றி கொள்ள வேண்டும். உனக்கு பக்க பலமாக, வழிகாட்டியாக இந்த சாய் நான் துணை இருப்பேன். நல்லது நடக்கும்.